பாத்துக்க, என்கிட்ட வர மண்டை இதுக்கு ஒரு கொண்டை, உனக்குன்னா ஒரு வாழ்க்கை.
ஏய் சொன்னா பைத்தியம் மாதிரி பழம் சொன்னா நீ போ சொன்னா உன்னை சொன்னா போடி.
உடனே என்ன இதுடி?
ஏய் சொன்னா ஓடு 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 ஓடு.
யாரா
ஏமா தட்டி விட்ட?
ஏமா தட்டி விட்டியா?
ஆ? முத முத பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்கு, ஆராதனமா இல்லையா?
வெளியில போடி.
நான் ஏன் வெளியே போக மாட்டேன்? நான் ஏன் வெளியே போறேன்? நான் பொண்ணு மாப்பிள்ளை, எங்க அண்ணன் மட்டும் பொண்ணு மாப்பிள்ளைய.
ஏய் சொன்னா என்ன பிரச்சனை பண்றியா?
உன் அண்ணன் பிள்ளையா இருக்கடி, என்னமா இருக்கடி, உன்னை வெளியில வச்சுக்க.
சொன்னா என்ன பிரச்சனை பண்றியா?
அண்ணா என்ன பிரச்சனை உன்ன?
ஆ அங்கே பிரச்சனை, கோயிலான பிரச்சனை பண்ண இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறியா?
ஆமா
விட்டாண்டா? ஆ ஆர்த்தி ஆர்த்தி சுத்தினா உனக்கு என்னடி?
என்னம்மா சித்தின திட்டுற?
உனக்கு நீ அங்கே எரியுது உனக்கு. ஆ
போல நீ போமா.
ஏமா என்னை தள்ளி விடுற?
என்ன முன்னாடி வரக்கூடாது, இது யார் வீடு?
நான் வருவேன், நான் வரதான் செய்வேன்.
கிளம்பு. என் குடும்பத்துல வராத.
ஏய்
பொம்பளைய பாரு, பொம்பளைய. அடுத்த குடும்பத்துல வரலாமா? போமா.
ஏய் எதுக்கு யாரை தட்டி விட்ட?
என்ன? ஏன் நீ யாரு?
தட்டி விட நீ யாருடி? ஆ ஏய்
நீ யாரடி கேக்குறதுக்கு?
ஏன் மிச்சா விடாம போய் தொலைய வேண்டியதுதானே? ஆ ஒழுங்கா வந்தீங்க.
ஆ ஒழுங்கா பேசுடி, தவளாம பேசாத.
ஆ யாரு நீ? மண்டகரமா பேசலாமா?
தேவையில்லாம பேசாத சொன்னா வேற மாதிரி சொன்னா அத்தை மகன் பார்க்குறேன் சரியா?
ஆ என்ன வேற மொழி? ஆ
ஆ நான் வேற மூலை வந்திருக்கேன்டி
நீ எப்படி வேற மொழியில வந்து அதே மாதிரி இருந்தா நானும் வந்திருக்கேன்.
சொன்னா. நான் தான் உங்க வேணான்னு சொல்லிட்டு தலை மொழி உன்ன திருப்பி அந்த பிரச்சனை பண்ணுறேன் வந்து வீட்டாண்ட வந்து
ஆ
என்னடி ரொம்ப ஓவரா பேசுற நீ?
யார் பேசுனது? உன் புருஷன் அழைக்கு.
என்ன அவன நம்ம புருஷனை கேக்குறோம், நின்ன கேக்குறது என்ன? நீ ஓவரா பேசுற.
அவருக்கு நாங்க ஒண்ணு ஓவரா பேசலாம், உன் புருஷனை கொடுக்கலாம்.
சொன்னா எங்களை ஓய்விடு, நாங்கள் போனோம், ஓய்விடு.
அண்ணா
ஏய் ஏய்
வேணா சுடுகாடு இருக்கு, அங்க போய் படுத்துக்கோங்க.
நான் யாடி போட்டு சுடுகாடுக்கு நீ போ.
இது யார் வீடு? கிளம்பு கிளம்பு.
ஏய் ஏய் சொன்னா
அவன் மூஞ்சிய பாரு, பானிபூரி விற்கிற மாதிரி இருக்கேன், குருட மாதிரி.
ஏய்
நல்லா பாரு, முத்துக்கிட்டு.
நின்னு மூஞ்சி எப்படி இருக்க?
சொன்னா எது எது வேணா பேசு, மூஞ்ச பற்றி மட்டும் பேச சொன்னா பல்லெல்லாம் தட்டி உனக்கு.
யார் எங்க மூஞ்சி பரவாயில்ல, அவன் மூஞ்சிய பாரு. யாரு? என்ன என்ன அடிக்க வர? பாத்துக்க, என்கிட்ட வர மண்டை இதுக்கு ஒரு கொண்டை, உனக்குன்னா ஒரு வாழ்க்கை.
ஏ உடி சொல்ல, உடி உடி உடி
ஏய் மாலை விடுறி. ஏய் சொன்னா ஏய் சொன்னா ஏய் விடுறி. ஏய் சொன்னா பைத்தியம் மாதிரி பழம் சொன்னா நீ போ சொன்னா உன்னை சொன்னா ஏய் ஏய் ஏய்
உடனே என்ன இதுடி?
என்ன
ஏய் போடி, அவன் மேலே கை வைக்காத. ஏய் ஏய்
கையெல்லாம் உனக்கு தேவையா?
என்னடி
நீ என்ன
போடி. ஏய் வச்சு அடி.
என்ன
ஏய் அடி
நீ அயக்காச்சி, உனக்கு ஒரு வாழ்க்கை தேவை.
சொன்னா ஏய் ஏய் சொன்னா சொன்னா ஏய் அடி பண்ணி.
போய்
ஏய் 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 ஒரே ஏய் சொன்னா சொன்னா அவனை அடிச்சானா நீ விடு, அவளை விடு, அவளை விடு, அவளை அடிக்காத.
போ. பாப்பா என்ன நீ என்ன என்ன எவ்வளோ
நான் தானே தப்பானா?
எவ்வளோ
நான் தானே தப்பானே? என்ன அடி?
இந்தா உன் துணிமணி எடுத்து கிளம்பு. உன் துணிமணி எடுத்து கிளம்பு.
ஏய் என்னடி பண்ற? அடி பண்ண உன்ன. ஏய் ஏய்
இந்தா உன் துணிமணி எடுத்து கிளம்பு. போ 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 கிளம்பு.
ஏய் சொன்னா
உன் துணிமணி எடுத்து. என்ன என்ன கேட்டேன்? கிளம்பு. போ.
ஏய் ஏய் நான் ஏய் நான் ஏய் நான் ஏய் நான் போறேன். ஏய் உர்ரி. ஏய் சொன்னா அடி.
கிளம்பு.
ஏய் சொன்னா சொன்னா எல்லாமே ஒரு அளவு தான் சொன்னா சொன்னா சொன்னா
இந்தா உன் எடுத்து கிளம்பு. போ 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 கிளம்பு.
ஏய் சட்டம் போடி.
போ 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 போடி போ போடி போடி.
போடி போடி. ஏய் சொன்னா ஓடி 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 ஓடு. தொட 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 ஓடு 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 ஓடு.
வாயில மண்ணள்ளி போட்டு என் வீட்டுக்குள்ள வாழ்கிறாளா? வரட்டும், விளக்கு மட்டும் வச்சு அடிக்கிறேன். மயிராண்டி எனக்கே துரோகம் பண்ணிட்டான். இவன் வரட்டும்.